முதல்ல ஒரு விஷயத்தை இவங்களுக்கு கிளியர் பண்ணிக்கிறணும் முதல், அப்புறமா பார்ப்போம். தம்பிகளா, நான் ஒன்று சொல்கிறேன். இது ரெண்டு மணி வீடியோ, கமாண்ட் படிக்கிற வீடியோ. அதில் ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறது என்னென்னா, கமாண்டில் ரொம்ப பேர் என்ன போட்டிருக்கீங்கிறத நான் சொல்லவா. கோகுலும் திலீப்பாவும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டானுங்க, அதனால் வந்து மாமா வந்து இன்னைக்கு திங்கக்கிழமையோட அப்படியே கிளம்பி போய் சூர்யா கூட வந்து ஜோதியில் ஐக்கியமாயிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி புருடா விட்டுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலே என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எப்பா அவனை கோகுலை வர சொல்லு. எதையாவது ஒன்று இல்லை வாழ்க்கைன்னா நான் கேட்குறேன், இந்த மான் வேட்டை, இந்த பாயலசுறது, இதுதான் உலகமா? ஒருத்தவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க, ஃபோனுக்கு மேலே ஃபோனை போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருந்தா, மாமா வந்து கோகுல திலீப்பா வந்து ஹாஸ்டலுக்கு போயிட்டாங்க, அதனால போய் அங்கே போய் வந்து சும்மா சும்மா அவனை மூஞ்சியை காட்ட சொல்லு இந்த பக்கம். ஆ ஆ அவ்வளோதான், நீ போயிட்டு வாப்பா, போதுமா, பார்த்துக்கிட்டீங்களா? ஏன்டா எதாக இருந்தாலும் அவன் திலீப்பா வரமாட்டேன், அவன் உன் முகத்தை காட்ட மாட்டேன், இப்போ இதுக்கு மீடியாக்குள்ளே வராதவன் அவன். நான் சொல்கிறது பொதுவாக புரிஞ்சுக்கங்க, ஒரு மனுஷனை எப்போ பார்த்தாலும் அந்த நினப்புலையே தான் இருப்பீங்களா? ஆ மாற்றுங்கப்பா. எல்லாத்துலேயுமே நான் வந்து சில விஷயங்களில் பெர்ஃபெக்டாக இருப்பேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். தேவையில்லாமல் போட்டுக்கிட்டு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது, ரைட்டா? இன்றைக்கி என்ன கமெண்ட் போட்டிருக்கீங்கிறத நான் படிக்கிறேன். இனிமேல் இந்த மாதிரி வந்து சில்லியான கொஸ்டின்ஸ்லாம் என்கிட்ட வந்து ப்ரெசென்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? வெரி குட், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாமன் எப்பயுமே நல்லவன், மக்கள் முன்னால் நீங்கள் என்னை கெட்டவனை சித்தரிக்கிறீங்க, அவ்வளோதான். இது தெரியாமல் இந்த இவன் போட்டு வச்சிருக்கான் பாரு, குரூப்பில் உள்ளவன் கமெண்ட்டை முத படிக்கிறேன். இந்த மனோஜ், சிங்கப்பூர் மனோஜ் பயவுள்ள போட்டு வச்சிருக்கு. வணக்கம் கழக உறுப்பினர்களே மற்றும் என் உறவுகளே, நேற்று லைவில் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்று நம்முடைய மாங்கொட்டை தலைவர் ஒரு வாரமாக அடக்கி வைத்திருந்த மான் வேட்டையின் உச்சக்கட்டம் இதற்கு மேல் பொறுக்க முடியாமல் கௌரவம் முக்கியமா மான்வேட்டை முக்கியமா என்று பார்க்கையில் மான்வேட்டை தான் முக்கியம் என்று கௌரவத்தை விட்டு கொடுத்து கழக உறுப்பினர்களையும் உயிர் தொண்டர்களையும் ஏமாற்றி இரவில் திருட்டுத்தனமாக திருநகர் சென்று மான் வேட்டையை முடித்துவிட்டு நேற்று வரை மீடியா கேஎம்ஐ கண்டென்ட்டாக வைத்து பேசி இன்று என்ன கண்டென்ட் எடுப்பது என்று கூட தெரியாமல் கக்கூசில் உட்கார்ந்து காஜா பிடியை இழுத்து கொண்டே மண்டையை சொரியும் நம் அகில இந்திய வானவில் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களே, உங்கள் பாதம் தொட்டு காலை வணக்கத்துடன் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி காலையிலேயே இலவை கூட்டி பயிரை அவிச்சிட்டேன். யார்? நம்ம குரூப்பில் உள்ளவன். இவங்க குரூப்பில் உள்ளதையெல்லாம் போட்டோம்னு இவன் நாரி போயிடும். அதனால் வந்து நான் குரூப்பில் உள்ளது எல்லாத்தையும் போட மாட்டேன். சாம்பிளுக்கு அப்பப்போ ஊறுகாய் மாதிரி ஒரு கமெண்ட்டு தான் படிப்பேன். மற்றதெல்லாம் வந்து எனக்கு கமெண்ட் போடுறவங்களுடைய கமெண்ட்டை தான் படிக்கிறது இந்த வீடியோவுடைய நோக்கம். ஸோ வந்து இன்றைக்கி ஓல்டு மங்கு ரம்முங்கிறவன் முத போட்டதில் இவர் சொல்றது நூறு பர்சன்ட் பொய் என்று நினைப்பவர்கள் காரி துப்பிட்டு போங்க அப்படின்னு ஒரு கமெண்ட்டை போட்டிருக்கேன். அதில் என்ன என் காரி துப்புனவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? நானூற்றி அறுபத்தி மூணு பேர். நானூற்றி அறுபத்தி மூணு பேர் காரி துப்புங்கன்னு துப்பிட்டு போயிட்டீங்க. ரைட், ஓகே, தொடச்சிக்கிறேன். நெக்ஸ்ட் கமெண்ட்டு, விஜயலட்சுமிங்கிற பிள்ளை. அது நம்ம விஜயலட்சுமி இல்லை, இது வேற விஜயலட்சுமி. ஆல்ரெடி அவன் அங்கே தான் இருக்கான் என்று நினைப்பவர்கள் லைக் போடவும். இதில் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் லைக்கு. என்னை வந்து இங்கே வந்தால் நாய் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்குது. இங்கே பாருங்க, இந்த பக்கம் நாலு நாய் குலைக்குது, அங்கிட்டு ஒரு நாலு நாய் குலைக்குது, குலைச்சிக்கிட்டே கிடக்குதுங்க. என்னை நிம்மதியாக கமாண்டு படிக்க விட மாட்டேங்குதுங்க. அடுத்து என்ன போட்டிருக்காங்க? மீடியா கேஎம் உங்களுக்கு எதிரியா? சூர்யா உங்கள் என்னம்மா வந்துட்ட டப்புன்னு, அடாடாடாடா, மீடியா கேஎம் உங்களுக்கு எதிரியா? அப்பா இன்னைக்கு பார்த்தீங்களா, காலங்கள் மாறும், இது மாற்றங்கள் மாறும் பார்த்தீங்களா? நேற்று வரைக்கும் அந்த பக்கம் உட்காந்துருந்தது யாரு, இன்னைக்கு உட்காந்துருக்கிறது யாருன்னு பாருங்க. ஆ ஒரு வாரமா
அதுக்கு காரணம் நான் எங்கேயும் போகாம பேசாம இருக்கிறேன். பாலாக்கட்டை போடு, பாலாக்கட்டை போய் வாழு, பாலாக்கட்டை பாலாக்கட்டை வாழ்ந்தா நீங்க எப்படி வந்து வாசப்படியில உட்கார முடியும்?
இல்லைப்பா, நான் என்ன சொல்கிறேன்,
நீங்க தானே சொன்னீங்க சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன் சொல்லி.
சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னால் நீ தான் சேர்ற மாதிரி தெரியலையே. நீ போ போ போனா போக மாட்டே.
அதுக்காக எப்படி தூண்டிய போடுவோம், சிக்கனா சிக்கட்டு சிக்கட்டா நம்மளே தூண்டில வெளியே எடுத்துருவோங்கிற கதையாவா?
இல்லை, இது உன் பாதுகாப்புக்காக தான் இப்போ நான் வந்திருக்கிறேன் தவிர வேற மற்றபடி.
பாடி பில்டர் இவர் தான்ப்பா, எல்லாரும் நம்புங்க. இவரு ஒரு நாய் கூட வரைக்கும் பயந்துட்டு ஓடுறவரு.
யாரு
பாதுகாப்பு எனக்கு இவர் இல்ல, இவருக்கு பாதுகாப்புக்கு தான் என்னைய தேடி என் வீட்டுக்கு வந்துட்டாரு. அது தெரியுமா உங்களுக்கு?
அம்மா வீட்டில் என்னால் தனியாக இருக்க முடியாமல் இல்லை, அங்கே தான் இருந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ம்
இருந்தாலும் சரி, உனக்கு ஒரு ஒன்றரை மணிக்கு ஃபோன் வந்துச்சு அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் தான் நான் இங்கே வந்தேன்.
ம் ஆ எனக்கு ஒன்றரை மணிக்கு போன வச்சு உங்களுக்கு யார் சொன்னா?
நீ தான் சொன்ன. எதையாவது ஒன்று பேச விடுங்க, ஆனாவுனா வந்துடுறது. ஒன்றரை மணிக்கு ஃபோன் வந்துச்சுன்னு யார் சொன்னான்னா நான் என்ன?
ஒன்றரை மணிக்கு அங்கிட்ட அங்கிட்ட நாய் உழவிட்டு இருக்கோம், இல்லைன்னா ஏதாவது பேய் நடமாட்ட மாதிரி இருந்திருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சு ஓடியாந்துருப்பீங்க.
ஆமாம், தலையில்லாத முண்டம் அங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கு, அதனால தான்.
ஆ கதவை தட்டாலே பயப்படுவீங்க.
சரி சரி, கமாண்டை படிக்கிறேன், கம்பெனிக்கு உட்காரு.
ம்
Arun Sophia, Aruna Sophia, media K M உங்களுக்கு எதிரியா? சூர்யா உங்கள் பொண்டாட்டியை பேசும்போது உங்களுக்கு சூடு சொரணை வரலை, மீடியா கேஎம் பேசும்போது தான் பொங்கிட்டு வருது அப்படின்னு போட்டால் என்ன அர்த்தம்?
ம் என்ன அர்த்தம்?
மீடியா கேஎம் உங்களுக்கு எதிரியா? சூர்யா உங்கள் பொண்டாட்டியை பேசும்போது சூடு சொரணை வரல, ஆனால் மீடியா கேஎம் வந்து சூர்யா பேசும்போது மாத்திரம் உங்களுக்கு ஏன் சூடு சொரணை வருது?
இந்த இடத்துல நீங்க என்ன பதில் சொல்லணும்? அப்படி நினைச்சா சூர்யாவை கழுவி கழுவி இருபத்தி ராம ஊத்திக்கிட்டு இருக்காளே, அப்ப அவளை விட்டு நான் கிழிக்கணும்ல, கிழிக்காம தானே இருக்கேன். ரெண்டு பேரும் அடிச்சுட்டு சாக வேண்டியதான் நான் விட்டுட்டேன்ல, எவ்வளவு அடங்குற மாதிரி இல்லைன்னு சொல்லுங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்,
மீடியா கேம் வந்து அடுத்த புள்ளையில பேசக்கூடாதுல்ல, ஒரு வயசு புள்ளையில பேசுறது தப்பு இல்ல.
அது தப்பு. அதுதான் அதுதான் பிரச்சனையே இப்போ. வேற என்ன எனக்கு?
உம் அது ஒரு ஆம்பளை பையன் சரியா, வாழ்ற பிள்ளைங்க அந்த பிள்ளையில போய் பேசலாமா?
ஆ
ஒரிஜினல் பேரை வச்சு தப்பு இல்லையா?
ம் கட்டின புருஷன் கா காப்பாற்ற வேணும்னா கட்டின புருஷன் பொண்டாட்டி கூட இருக்கணும் ம் அப்படின்னு சொல்லுது அந்த பிள்ளை. சரி, அதுக்கு கமெண்ட் கம்மியாக தான் போட்டிருக்காங்க. இவர் கட்டிய மனைவி மற்றும் பிள்ளைகளை ஒரு படத்துக்கு அழைத்து போவதற்கு துப்பில்லை, இவர் பேச வந்து விட்டார். சக்திவேல் கேட்குறேன் என்னைய. இவன் அப்படியே வார வாரம் வந்து குடும்பத்தோடு போய் படம் பார்த்துட்டு வர்றவன். டேய் லூசு பயலே. ஏ ஆமாம், நான் எப்படி பார்த்தேன், இந்த சூர்யா என் கூடவே இருக்கிறா.
என்னைய படத்துக்கு நீங்க கூட்டி போய் எத்தனை வருஷம் ஆச்சு?
என்னைக்கு நாங்கள் கடைசியாக படம் பார்த்தோம் தெரியுமா?
என் வீட்டை சுத்தி எத்தனை தியேட்டர் இருக்கு சொல்லுங்க. இந்த வாசல்ல இருக்கு தியேட்டர் நமக்கு.
இந்த திருமணம்னா எங்களுக்கு தேட்டருடா.
வாசலும் தியேட்டர் ஒண்ணு.
அப்புறம் இவ்வளோ பக்கத்தில் தேட்டரை வச்சுக்கிட்டு நாங்கள் கடைசியாக என்ன படம், டாக்டர் படம், சிவகார்த்திகேயன் படம் டாக்டர்னு ஒரு படம் வந்துச்சுல.
ம் டாக்டர் படம் நான் பார்த்தது. அது திலீப்பாக்காக போனான்.
ஆமாம், அதுக்கு முதல்ல பார்த்த படம் மாஸ்டர். நாங்கள் பார்க்குற படம் பூரா மாஸ்டர், டாக்டர், டர் டர் படமாக தான் பார்ப்போம். அடுத்து ஏதாவது ஒரு படம் டர்ரு படம் வந்தால் தான் பார்க்கணும், அது வரைக்கும் பார்க்க மாட்டோம். இங்கே இங்கேயே கூட்டு போகலை. இல்லை இல்லை நான் கேட்குறேன், என்னை விட்டுட்டு அவங்க என்ன படத்துக்கு போகாமல் இருக்காங்களா? இல்லை நான் தான் போகணும் கூட்டு போகணும்னு சொல்லி எதிர்பார்த்து உட்காந்து வழிமேல் விழி வச்சுக்கிட்டு இருக்காங்களா? கிடையாது. நான் என்னைய கூப்பிடுவாங்க ஒரு பேச்சுக்கு, ஆனால் நான் வரலன்னா ரொம்ப சந்தோஷம், காசு மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க சினிமாக்கு போனா நீங்க போய் ரசம் வச்சு கோலா உருண்டை போட்டுட்டு வருவீங்கன்னு உங்களைய கூப்பிடுவாங்க.
ஆ
சமைச்சு வச்சுட்டு இந்த ஆரியன் இருந்தானா அவனுக்கு கொஞ்சம் குட்டி குட்டியா கழுவிட்டு பேப்பர்.
எனக்கு இதே பொழப்பா, ஒன்று கோகுலுக்கு இல்லைன்னா ஆரியனுக்கு, எனக்கு என்ன?
எப்பா ஆரியன் கூட குழந்தை பிள்ளை, அவனுக்கு சரி கழுவலாம் பேப்பர்ஸ் மாத்திரம் ஒரு நாயா.
ஆ ம்
இனிமே நீங்க தான் இந்த வேலையை செய்யணும். சொல்ல போனா சட்டப்படி நான் என் பிள்ளைய வந்து தாய் இல்லாத பிள்ளை ஒரு தாயா இருந்து தகப்பனா இருந்து நீங்க தான் வேணா பாத்துக்கணும்.
சரி, கண்டிப்பாக செஞ்சிடறேன் நான். சரி பார்க்குறேன்.
ஆஹ்
சினிமா கூட்டு போகாதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைடா, நான் இல்லைனாலுமே அவங்களாம் போயிடுவாங்கடா. சூர்யா வீட்டு பாத்ரூமை கழுவி விடும்போது அது வேலையாக தெரியலையா? சுமி ரசம் செய்ய சொல்லும்போது அதுதான் வேலையாக தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க.
சரி, இந்த வீட்டுல வந்து கூட அன்னைக்கு எனக்கு ப்ளீச்சிங் பவுடரும் ஆசிட்டு சேராது இல்ல.
ஆ
நான் எத்தனை வாட்டி மூச்சு அடைச்சு போய் கிடந்து நீங்களே பாத்துருக்கீங்க.
ஆமாம். ஏய் ஆமாப்பா, உண்மையிலே இப்போல்லாம் என்னைய கக்குசு கூட கழுவ சொல்கிறது இல்லைடா. இவங்களே என்ன பண்ணுறாங்க, கக்குசில் ப ப்ளீச்சிங் பவுடரை போட்டு இவங்களே கழுவி அன்னைக்கு அலர்ஜி ஆகி போய் வீட்டில் வந்து ரொம்ப சோகமாக படுத்து கிடந்தாங்க. என் மூச்சு அடைச்சிருச்சு.
மூச்சு அடைச்சிருச்சு.
என்னன்னு கேட்டதுக்கு, நான் நீங்கள் உங்களை வேலை வாங்கக்கூடாது, எல்லா பேரும் உங்களை கக்குசு கழுவுறவன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கங்கிறதுக்காகத்தான் நானே எல்லாத்தையும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களா வேலை பார்த்தாங்க தெரியுமா? இப்போ என்னை தோசை கூட ஊற்ற விடுறதில்ல.
இப்போ கஞ்சி சோறு கேட்டீங்கல்ல, துவையல் வச்சுட்டேன், கஞ்சி சோறு துவையலும்.
ஆ இந்தா இன்னைக்கு பாருங்க, எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால வந்து இன்னைக்கு ரசமும் துவையலும் அதைத்தான் இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
சரி, உங்களை உழைச்சு சம்பாரி உழைச்சு சம்பாரின்னு சொல்றாங்கல்ல, இந்த வேர்வை சிந்த சிந்த தானே உழைக்கணும்.
ஆ ஆமாம்,
இதுக்கு மேல என்ன உழைக்க முடியும்?
ஏ பார்த்துக்குங்கடா டேய், எவ்வளோ வேர்வை சிந்த சிந்த நானும் வேலை பார்க்குறேன், என்னை விட மாட்டேங்க.
ஆஹ்
இவர் இவருடைய ஆள் மனதுக்குள் யாரோ கருப்பி கிளியோ பற்றான்னு சொல்லியிருக்காங்க, அதனால் அந்த பொக்கிஷத்தை விடாமல் பாதுகாக்கிறாரு. கடைசி காலம் வரை வாட்ச்மேன் வேலை தான் அண்ணனுக்கு. இந்த வாசப்படியில் உட்காந்துருக்கேன்ல, வாட்ச்மேன் வேலை இதுக்கு தான் அர்த்தம். செக்யூரிட்டி தான் நான், வேற ஒன்றும் இல்லை. நான் ஒரு பூந்தோட்ட காவல்காரன், இவங்க தான் பூந்தோட்டம், நான் தான் காவ காக்கிற காவல்காரன்.
ஆமா, இங்க இருந்தா பூந்தோட்டங்கிறது, அங்க போனா ஐஸ்கி வயசுங்கிறது. அப்படியே குத்தனா உங்களைய.
அஸ்கி வாய்ஸில் என்றைக்கோ ஒரு நாளைக்கு பேசுனது அது வரலாறுல பதிவாயிருச்சு.
உம் ஆமா.
நம்ம என்ன பண்ண முடியும்? உண்மையிலேயே நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நான் இந்த இந்த உங்களுக்கு வாட்ச்மேன் வேலை தாண்டா பார்த்துக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கங்கடா. ம் இருங்க. அடுத்து தற்பெருமை கருப்பி மூட்டையை கட்டிட்டு சொந்த ஊருக்கு செல்வதாக தகவல் கசிந்தது. கருப்புங்கிறவன் போட்டிருக்கேன்.
உம்
நீ வந்து சொந்த ஊருக்கு மூட்டையை கட்டிட்டு கிளம்புறியான். இதுக்கு மொதல் போட்ட கமெண்ட் கீதா சிவா அந்த பிள்ளை போட்டிருக்குப்பா. இப்போ உள்ளது வந்து தற்பெருமை கருப்பி மூட்டை கட்டிட்டு சொந்த ஊருக்கு செல்வதாக தகவல் கசிந்தது. கிளம்புறியா?
ஏன் நானா கிளம்பலான்னு தான் துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
ஆ
நீங்க வந்துட்டீங்களே, அப்புறம் எப்படி நான் கிளம்புறது?
அப்போ நான் வரலன்னா நேரம் கிளம்பி போயிருப்பியா?
ஆமா
இதை நான் நம்பணும். சரி பரவாயில்ல நம்புறேன். இந்த வீடியோவில் வரும் அனைத்து வசனமும் வெறும் கற்பனையே. இப்படிக்கு உங்கள் உருட்டு மாமா சுபாங்கிற பிள்ளை போட்டிருக்கு. நான் காலையில் காலு காலுன்னு கழுத மாதிரி இருபத்தாறு நிமிஷம் கத்திட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் வரும் அனைத்து வசனங்களும் கற்பனையா. இப்படிக்கு உங்கள் உருட்டு மாமாவா.
சரி, கற்பனையா இருந்தாலுமே இந்த வீடியோ மாமா வீடியோ அண்ணன் வீடியோ எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு புருஷனுக்கு சோறோட பொங்காம உட்காந்து வேடிக்கை பாக்குறாங்களே, அப்ப அதை என்ன சொல்றது?
என் வீடியோ எப்போ வரும்னு சொல்லி என் பொண்டாட்டியும் அங்கே காத்துக்கிட்டு தான் இருப்பாள் விளக்கமாத்தோட.
ஆஹ் உன்னை திருப்பி கழுவி ஊத்துறாங்க.
ஆமாம், எப்படா வீடியோ வரும்?
இப்ப நான் கழுவி ஊத்தி போட்டிருக்கேன் அடுத்து.
ஆமாம், அந்த அம்மா வேற வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லி கும்பிடுறது. இப்போ வர இப்போ பேசன் ஆகி போச்சு. கும்பிடு குருசாமியின் கூ தீபாவளி என்னமோ சொல்லுவாரே, தீபாவளி வாழ்த்துக்கள், அந்த கதையாக இருக்குது. சரி விடு. இவர் என்ன போட்டிருந்தாரு? ஆள் மனசுக்குள்ள சொந்த ஊருக்கு. அப்புறம் என்ன, நீங்கள் அடுத்து
எப்பா இந்த லைவ்ல பண்ற மாதிரியே பண்ணாதீங்க. கமாண்ட பூராத்தையும் படிச்சு பதில் ரிப்ளை கொடுங்க.
பூராத்தையும் படித்தா ஓப்பனாக சொல்லவா, தொண்ணூத்தாறு லைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கமாண்டு.
ஒண்ணு இல்ல. சரி பரவாயில்ல, அதை அப்படியே ரீட் பண்ணி படிச்சுட்டு அதுல ஒரு கமெண்ட் எடுத்து நீங்க பதில் கொடுங்க.
இதை நான் உட்காந்து ஓப்பனாக படிக்க வேண்டியதுதான்.
அப்புறம் அவங்க சங்கடப்பட மாட்டாங்களா? எதுக்கு கமெண்ட் போடுறாங்க?
அடிச்சாருச்சுக்கா போட்டிருக்கேன். நீங்கள் அடுத்து டிக்டாக் சாந்தலட்சுமி கூட வாழுங்க மாமா.
ஆத்தாடி,
யார் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அது ஒண்ணுதான்டா பாக்கி.
சுப்புலட்சுமியோட வாழ்ந்தது பத்தாது, இப்ப சாந்தலட்சுமியோட.
ஆமா, சாதனா போய் சூர்யா போய் சுமி போய் இப்ப சந்தான லட்சுமி. அதை தான் அவன் சாந்த லட்சுமின்னு போட்டிருக்கான்.
ஐயோ,
அது சாந்த லட்சுமி இல்லடா, சந்தான லட்சுமி. இவன் எல்லாம் எப்போ வந்தான்னு தெரியல, பழைய ஆளாக இருந்தால் தெரியும். சிக்கா அண்ணா ஒன்று சொல்கிறேன், ஒன்று உங்கள் ஃபேமிலி கூட சேர்ந்து வாழுங்க, இல்லாட்டி தனியாக அம்மா வீட்டில் இருங்க. அப்சானா பாத்திமா சொல்லியிருக்குப்பா. நான் வந்துமா அம்மா வீட்டில் தான்மா இருந்தேன். பாவம் இவங்களுக்கு பாதுகாப்பு பற்றாக்குறை ஆகி போச்சு. அதனால இவங்களுக்கு யாரு இஜெட் பிரிவு, எக்ஸ் பிரிவு, ஒய் பிரிவு எல்லாமே நான் தான்.
அவங்களும் நம்பிட்டாங்க.
நான் ஒரு கருப்பு பூனை, கருப்பு பூனை படை. அதனால இவங்க இந்த சொரியை தேடி வந்து ஏற்கனவே எனக்கு வேர்த்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஆ அதுக்காக வந்து நீ நீ என்ன பயமுறுத்தக்கூடாதுப்பா என்னைய.
கருப்பு பூனை படம் நீங்கல்ல, அதான் பேயின்னு சொல்லி பார்த்தேன், என்ன பண்ணுவீங்க?
நான் ஒரு பயந்த சுபாவம் உள்ளவன்.
இவர் தான் எனக்கு பாதுகாப்புக்கு வந்திருக்கிறவரு.
ம் இருங்க, இதை படிச்சுட்டேன், அதை படிச்சுட்டேன். ஆ மாமா எதுக்கும் பயப்பட மாட்டேன். ஆனால் அம்மா வீட்டில் லைவ் போடும்போது மட்டும் கதவை தட்டினா மூத்திரம் போயிடுவார், நெஞ்சு வலி வந்துடும். சிலுக்கு சிக்காங்கிறேன் போட்டிருக்கேன். எப்படி மாமா எதுக்குமே பயப்பட மாட்டார், ஆனால் யாராவது வந்து லைவ் பேசிக்கிட்டு இருக்கும்போது கதவை தட்டிட்டா மாத்திரம் உச்சா போயிடுவார் அப்படிங்கிறேன். அட லூசு பயலே, அதெல்லாம் கிடையாதுடா. சூர்யா சுமி ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்கண்ணா. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி லைவ்ல எதுக்கு பேசணும்? இதுக்கு ஒரே முடிவு, ரெண்டு பேரும் பேசாமல் அமைதியாக இருந்தால் சண்டை வராது, நீங்களும் நிம்மதியாக இருப்பீங்க.
அத அவங்களே பண்ணிவிட சொல்லுங்க பாப்போம்.
யாரு?
உங்களாலதான் முடியல.
இதை யாருனாலையும் முடியாது. இதை கடவுளே வந்து ரெண்டு பேரையும் சண்டை போடாதீங்க.
சரி நான் இப்ப வச்சு சொல்லவாங்க.
உங்களுக்கு எத்தனை கோடி வேணும்?
சரி நான் சொல்லவா?
ஆ சொல்லு.
இந்த லைவ்லயே நான் சொல்லவா? இன்னையோட சரி, காலைல அவளை கழுவி ஊத்தி வீடியோ போட்டேன்.
ஆ சரி.
இன்னையில இருந்து இந்த வீடியோ விட்டுருங்க.
ஆ
நைட்டு ஒன்பது மணி லைவ்ல இருந்து இனிமே அவளை நான் பேச மாட்டேன்.
ம் சரி.
அவ பேசாம வாய மூடுறாளா?
ஆஹா, நல்ல ஐடியாவா இருக்கே, இதை பண்ணுங்களேன், சூப்பரு.
ம் ம் நான் பேசவே மாட்டேன்.
எப்ப?
நைட்ல இருந்தே பேச மாட்டேன்.
ரைட்டுப்பா. அப்ப இனிமே அவ சுமி என்ன சொல்லுவா தெரியுமா?
ம்
காலையில ஒன்பது அவ ஒரு வீடியோ போட்டுட்டா, நான் இன்னொரு வீடியோ போடுவேன், அதுல அவளை பேசிட்டு அதோட நான் முடிச்சுக்கிறேன்.
ம் ம் ம்
இதுக்கு சம்மதமான்னு கேளுங்கப்பா, பரவாயில்லையா?
யார் அவ?
அவன் ஒரு லைவு.
அப்படி மட்டும் இருக்கட்டுமே பாப்பா.
சரி, இப்ப நீ பேசுனதுக்கு பதில் ஒன்று பேசிட்டா முடிச்சுக்கிறலாமா?
ஆஹ் ஆனா நீ எல்லாம் ஒரு புருஷனா?
என்ன அது?
கருமம் முகரைய பாரு, முகரைய.
ஏன்
ஆஹ் நான் பேசுறேன் அவ பதில் வீடியோ போடுவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்களே எடுத்து கொடுக்குறீங்களே எப்படி? அப்ப என்ன நினைப்பாங்க எல்லாரும்? அப்ப நீங்க தான் தூட்டி விடுறீங்க நினைப்பாங்க.
போடக்கூடாதோ அப்ப?
ஆஹ்
சரி, நான் சொல்லி பார்க்குறேன். போட மாட்டாங்க பண்ணுமே. நான் என் நிம்மதி முக்கியம்னு நினச்சாங்கன்னா போட மாட்டாங்க, பார்த்துக்குருவோமா?
உங்க நிம்மதி முக்கியங்கிறனாலதான் சில விஷயங்களை நான் வெளியே கொண்டு வராமே இருக்கிறேன். சரியா?
இல்லைன்னா நீங்கள் அப்படியே சிதம்பரம் ரகசியத்தை பூரா உடச்சி விட்டு நான் ஏன் இந்த வீட்டு வாசலில் இப்போ உட்காந்துருக்கேன்னு நீ நினைக்கிற, நான் கிளம்பணுமா?
என் தங்கச்சியை பூரா சொல்லிட்டாங்க, எதுக்கு நீங்க வீட்டுக்குள்ள விட்டீங்க, அவர் தான் உங்களை எவ்வளவு அசிங்கமா பேசுறாருன்னு சொல்லி எனக்கு காலையில நூறு போன் வந்துருச்சு.
ஓ, அடிக்கிற கை தான் அணைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
அவர் இல்ல அவர் வருவாரு, நீங்க வீட்டுக்குள்ள விட்டுறாதீங்கக்கான்னு சொல்லிட்டாளுங்க காலையிலேயே.
ம்
நான் தான் மனசு கேட்காம என்ன இருந்தாலும் சரிப்பா வந்தீங்களேன்னு மூஞ்சிய பார்த்தானே தெரியுது, சாப்பாடு தண்ணி இல்லாம கிடந்தீங்களேன்ட்டு. அதனாலதான் சரின்னு வீட்டுக்குள்ள விட்டேன்.
எத்தனை நாளைக்கு நானும் ஹோட்டல் சாப்பாடே சாப்பிட்றது? ஏழு நாள், ஏழே நாள் பாரு. ஆளுக்கு இறங்கி எழுபத்தி ரெண்டு கிலோ இருந்தவன் அறுபத்தி ரெண்டுக்கு வந்துட்டேன். பத்து கிலோ மங்கிட்டேன், குறைஞ்சிட்டேன், சப்பிட்டேன். என்ன பண்ண சொல்கிறீங்க?
உம்
ஆ சுமி ரெண்டு பேர் மேலேயும் தப்பு படித்தாச்சு. உங்கள் மனைவி லைவே பார்க்க முடியல ப்ரோ, எவ்வளவு கெட்ட வார்த்தை, கெட்ட கெட்ட வார்த்தை இல்லாமல் பேச சொல்லுங்க. தமிழ் செல்விங்கிறவங்க போட்டிருக்காங்க. நானும் சுமிக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், தேவையில்லாமல் லைவில் கெட்ட வார்த்தை பேசுகிறத அவாய்ட் பண்ணு. கெட்ட வார்த்தை பேசுகிற குடோனே இங்கே பக்கத்தில் உட்காந்துருக்கு, இதையே திருத்தி வச்சிட்டேன் கெட்ட வார்த்தையை பேச விடாமல். ஆனால் நீ ஒரு குடும்ப குத்து விளக்கு, நீ எதுக்கு கெட்ட வார்த்தையை பேசலாம்? பேசக்கூடாது, தயவுசெய்து இனிமேல் நிப்பாட்டு. உன்னைய பற்றி இந்த கமாண்டே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நாற்பது பேர் லைக் போட்டிருக்காங்க.
கெட்ட வார்த்தைனா என்ன மாதிரி கெட்ட வார்த்தை தெரியுமா?
ஆ நிறையா வல்கராவா?
சரி நான் அது கூட பரவாயில்ல, நான் பேசுற கெட்ட வார்த்தை வேற விதம்.
ஆமாம்.
இவங்க போடுற கெட்ட வார்த்தை எப்படி தெரியுமா? ஆண்களோட அந்த இதை பத்தி பேசுறது, முழுக்க முழுக்க ஆண்களை பத்தி பேசக்கூடிய அந்த கெட்ட வார்த்தை.
ஆ ஓ, பழத்தை பற்றி.
ஆமா, பழம் பழத்துல வர்ற நீ நீரோட்டம் இந்த மாதிரி பேசுறது.
ஆ ஆ பேசக்கூடாதும்மா அப்படி, தயவுசெய்து அதை நிப்பாட்டிக்க.
உம் அது ரொம்ப வல்கர்.
தங்கச்சிகளுக்கெல்லாம் கருப்பியுடன் தான் இருப்பேன் என்று விபூதி அடிக்கப்பட்டது. விபூதி அடிச்சேனா தங்கச்சிகளுக்கு?
எனக்கு பாதுகாப்பு கொஞ்சம்.
பாதுகாப்புக்கு தான்டா வந்திருக்கேன், அதுக்குள்ளே விபூதி அடிச்சேன்னு சொன்னால் நான் என்னடா செய்யறது? ஐயய்ய, அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் எனக்கு முக்கியம். என்னை நம்பி மதுரைக்குள்ளே வந்து உட்கார்ந்தவங்கள நான் காப்பாற்றாம நட்டாத்துல விட்டுட்டு போனேன்னா அது மிகப்பெரிய தவறு.
ஆமா, மாமா கழுவி மட்டும் தான் ஊத்துவாரு.
நீங்க காப்பாத்த வந்திருக்காரு.
வெள்ளைப்பூடு இருக்காப்பா? வாங்கணுமா?
இருக்கு, நீங்க வாங்கி கொடுத்து
இருக்கா? பூண்டு குழம்பு வச்சேன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும் உடம்பு.
எதுக்கு சும்மாவே நீங்க விடுற ஏப்பத்துல நான் ரெண்டு நாளா வெளியே பட்டு கிடக்குறேன்.
எனக்கு தான் சொல்கிறேன். அஜீரணம், அது ஜீரணம் ஆகணும்னா வெள்ளைப்பூடு நல்லது.
ஆஹ்
இந்த மாதிரி பூடு விற்றுட்டு போகிறவங்க, கூடையில் கொண்டு போகிறவங்ககிட்ட வாங்கணும்ப்பா.
நாளைக்கு வச்சு தரேன்.
அரை கிலோ ஒரு கிலோ வாங்கினா அவங்களுடைய சுமையை குறைங்க. கடையில் போய் அப்படியே இந்த மாலில் போய் உட்காந்துக்கிட்டு, ஏய் அதிலே ஒரு ஒன்றரை கிலோ வெள்ளைப்பூடு, இதிலே ஒரு ஒன்றரை கிலோ வெங்காயம், இந்த மாதிரி போ பேசுகிறத விட்டுப்புட்டு வாங்குறத விட்டுப்புட்டு இந்த மாதிரி கூடையில் கொண்டு போகிறாங்க பார்த்தியா, தெரு தெருவா அப்படியே விற்றுக்கிட்டு.
எனக்கு தானே ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு கிலோ வாங்கி உங்களையவே நான் என்ன சொன்னேன், சந்தையில வாங்கிட்டு வாங்க பத்து பத்து ரூபாய்க்குன்னு தானே சொல்லியிருக்கேன்.
ஆ ஆமாம், நான் என்ன ஷாப்பிங் மால்லையா வாங்குறேன்?
அப்புறம்
நானும் சந்தையில் தான் வாங்குறேன். நான் சொல்கிறது இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரு உதவி மாதிரிப்பா அது. அவங்க பாரத்தை குறைங்கப்பா. பாவம் அந்த அம்மா கஷ்டப்பட்டு ஒரு
பாரத்தை குறைந்தா அந்த அம்மா கொண்டு போறது எல்லாத்தையும் வாங்கி வீட்டுக்குள்ள வச்சுட்டு காசை கொடுத்துருங்க. பாவ பாறை குறைஞ்சிரும்ல மொத்தமா.
அப்படின்னா என் தலையில் பாரம் ஏறிடும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்ச அளவுக்கு வாங்கு. ஒரு அரை கிலோ கால் கிலோ வெள்ளைப்பூடை வாங்கினேன்னா ஒரு பூண்டு குழம்புக்கும் ஆச்சு.
ஏற்கனவே போன வாரம் நீங்க வாங்கி கொடுத்த ரெண்டு கிலோ பூண்டு அப்படியே கிடக்குது.
போன வாரமா?
ஆமா,
ஆமாம், அங்கே வாங்கினேன்னா ஷாப்பிங் மாலில்.
ஆஹ் பெருசு பெருசா வாங்கிட்டோம் இல்லையா?
சரி, அப்போ இனிமேல் நான் ஷாப்பிங் மாலில் வாங்கலை. சரி, இப்போ இதுக்கு மேலே என்ன கமெண்ட் இன்னும் நிறையா இருக்குது.
நான் எல்லாத்தையும் படிப்பீங்கன்னு பார்த்தா நீங்க பிட்டு பிட்டா எப்படி படிச்சீங்கன்னா
ஆயிரம் இல்லைப்பா, அம்புட்டு கமெண்டே படித்தோம்னா அது வந்து சரி வராதுப்பா. இங்கே வாரு போட்டு தள்ளி இருக்காங்க. இங்காரு.
நல்லா நான் என்ன சொல்றதுமா, உங்களை நல்லா கலாய்ச்சி போட்டிருப்பாங்க. அதை படிங்க. அதை படிச்சீங்கனாலே அவங்க சிரிப்பாங்க.
ம் நைட்டு ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணாதீங்க மக்களே, அவர் மான் வேட்டையில் பிஸியாக இருப்பார்.
ஆஹ்
ஆமாம், இவர் மாத்திரம் சரக்கு பீடி அடிக்காமல் பேங்க் அக்கௌண்ட்டில் மூணு கோடி சேர்த்து வச்சிருக்கிறாரு. சுமியாவது பையன் கூட படத்துக்கு போனாங்க. ஆனால் இவர் கருப்பி கூட சேர்ந்து சரக்கை போட்டு சொத்தை பூரா காலி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. யாரவன்? குமரகோபாலங்கிறவன் போட்டிருக்கேன். இது தேவையா எனக்கு? ஆ, உன் கூட எத்தனை நாள் வந்து ஆ அதை சொல்லு.
எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு? திருப்பி வந்து எத்தனை நாள் ஆச்சு?
இவ்வளோ வேர்த்து ஊற்றுதே, ஒரு துணியை எடுத்து கொடுத்து மூஞ்சியை தொடங்க அதெல்லாம் இல்லை.
ஆஹ்
பக்கத்தில் உட்காந்து நான் அப்படியே பேசினா வாயை பார்த்துக்கிட்டு ஆன்னு உட்கார வேண்டியது.
உங்க அழகா
இதே பொழப்பு. நான் வேர்வை சிந்த வேலை வாக்கலை வேலை வாக்கலைன்னாங்க. இந்த வேர்வை அங்கரு அப்படியே இப்போ இப்போ பிச்சுக்கிட்டு வருது, பீறிக்கிட்டு வருது தன்னால். இந்த இடத்துல என்ன
என்ன வர வர இப்படி பேச ஆரம்பிச்சீங்க?
பிக்கிது பீருன்னா ஏன் வெண்ணிறாடை மூர்த்தி படம் பார்க்கறது இல்லையா நீ?
ஐயோ
ஆ, பீறிக்கிட்டு வருதுலாம் சொல்கிறது.
நல்ல வாசமா இருக்கா?
ஏன் கம்போட்டு போட்டிங்களா?
ம்
நான் வரலன்னு எந்த துணியுமே அழுக்கு இல்லாமல் இருக்கே, பரவாயில்லையே. ஸோ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா மக்களே, இதோட முடிச்சுக்கிடுவோம் ரைட்டா? மக்களே, நான் என்ன சொல்கிறேன்னா, இனிமேல் தேவையில்லாமல் நான் ஏன் சூர்யா வீட்டுக்கு போனேன், ஏன் போகலை, ஏன் வந்தேன் அப்படிலாம் கேட்காதீங்க. காரணம் இருந்தால் தான் நான் வருவேன். காரணம் இல்லாமல் நான் வந்து வரமாட்டேன்.
வரமாட்டாரு.
ஏன்னா எல்லாத்துலேயும் ஒரு விஷயம் இருக்கும். என்னை வந்து இந்த ஆறு மணி ஆனால் லைவில் வந்து கழுவி ஊற்றுறது முதல் நிப்பாட்டுங்க. என்ன, ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது ஒரு குற்றமா சொல்லுங்க?
இதே வயதான ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாலை கூட சேர்த்து வைக்கிறேன், பாலை கூட போன இந்த வயதான சொன்னுச்சு. அப்புறம் அவங்க கேள்வி கேட்கறதுல என்ன தப்பு.
அது வேற வாய், அது வேற வாய், இது நாரவாய்.
சரி பாலாகுட போனா அப்புறம் நீங்க எப்படி வருவீங்க?
நான் வரமாட்டேன். என் வீட்டிலேயே குடல் குழம்பு வச்சு நானே சாப்பிட்டுக்கிருவேன்.
இங்க மூஞ்சிய கொஞ்சம் காமிங்க.
ஏன் எனக்கு
ரசம் என்ன போய் தூக்கி வீசி போட்டு கடாய்ச்சிட்டு வந்தீங்க. போடுறாங்க போற வச்சு சாப்பிடுறாங்க.
இல்லை இருந்தாலும்
போட்டு இதுல வேற போட்டு தட்டுன்னு வேற வைக்காமடா, கறியெல்லாம் பார்த்து பார்த்து வச்சு கொடுக்கணும்.
சரி நான் கேட்குறேன், சுமி வந்து எனக்கு என்ன என்னைக்குமா அந்த மாதிரி வந்து ரசம் வைங்க கோலா உருண்டை போடுங்கன்னு சொல்கிறாங்க?
அவங்க சொல்ல மாட்டாங்க. இல்ல இல்ல ஏ சொல்ல மாட்டாங்க.
என்னைக்கோ ஒரு நாள்.
எப்பவுமே நீங்க தானே அந்த வீட்டுக்குள்ள சமைப்பீங்க. போனா
இல்லை நான் கேட்குறேன், உனக்கு வருஷம் பூரா நான் எத்தனை நாள் சமைச்சு சமைச்சு தள்ளி இருக்கேன்.
இந்த வீட்டுக்கு வந்தா வந்து எத்தனை நாள் நீங்க சம்பு சமைச்சு கொடுத்துருக்கீங்க?
இந்த வீட்டில் இல்லை, நான் ஏதோ உன் கூட அஞ்சு வருஷத்தில் உனக்கு அடிமை வாழ்க்கை எம்புட்டோ நாள் வாழ்ந்திருக்கேன். தோசை ஊற்ற, மாவு வாங்க, பாத்திரம் கழுவ, கக்கூஸ் கழுவலாம் இருந்திருக்கேன். ஒரே ஒரு நாள் சுமி வந்து அதை நினச்சிக்கிட்டு, சரி ஒரு நாள் தானே அங்கே அம்புட்டு வேலை பார்க்குறாரு, நம்மளுக்காக இந்த ரசத்தையும் கோலா உருண்டையும் போட்டு கொடுக்க மாட்டாரா? அவர் கையால் ரசம் வச்சா அது டேஸ்ட்டாக இருக்காதா?
சரி எல்லாரும் பேசு பேசு பேசு
என்னது? இல்லை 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 கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
கண்ணுப்பா
வச்சு வச்சு கொடுத்தது ஒரு வச்சு கொடுத்துருக்கலாமே.
பேசு பேசு. உனக்கு பாவமே இப்படி அரைக்கலாம் கறி எடுத்து பறிச்சு கொடுக்கலான்னு பார்த்தேன்.
முத நாளே சண்டை போட விட்டீங்களா? ஆ, ரசம் வைக்கிறது ஒரு குற்றமான்னு தான் கேட்டேன். பார்த்துக்கங்க, எங்கள் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி மூணே முக்கால் மணி நேரம் இப்படித்தான் ஓடுது. சரி விடுங்க, இதை பற்றி வந்து நம்ம நம்மளுக்கு தான் சுதந்திரம் இல்லையே. ரசம் வச்சு கொடுத்ததுல ஒரு குற்றம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்க கேட்டதுலேயும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா சுமி வந்து ஒரு விருப்பப்பட்டு கேட்குறாங்க, நான் வந்து ரசம் நல்லா வைப்பேன்னு தெரியும். ஏன்னா அப்பையும் நான் வச்சு கொடுத்துருக்கேன், இப்போ கிடையாது. நான் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் என் குடும்பத்தோடு ஒன்றா இருக்கும்போது நான் ரசம் கறி குழம்புலாம் சூப்பராக வைப்பேன், பிரியாணி சூப்பராக கிண்டுவேன் அப்படிங்கிறது சுமிக்கு தெரியும். அந்த ஒரு எண்ணத்தில் புருஷங்கிற உரிமையில் ரசம் வச்சு கொடுங்க, வச்சுட்டு நாங்கள் படத்துக்கு போகிறோம் அப்படின்னு உரிமையில் கேட்டாங்க. ஆனால் இவங்க அதை ஒரு பெரிய விஷயமா வந்து, ஏன் உன் பொண்டாட்டிக்கு என்ன ரசம் கூட வைக்க முடியாதா, உன் பொண்டாட்டி கோலா உருண்டை கூட போட மாட்டாளா, போனவனை வச்சு வேலை வாங்குறா அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப பேசுகிறா. சரி பரவாயில்ல இருங்க, முதல் நாள் நம்ம எது பேசினாலும் அனுசரித்து போவோம். ஏன்னா ஒரு வாரம் கழித்து வந்திருக்கேன், அப்படி தான் இருக்கும், முன்ன பின்ன சமாளிக்கிறேன். ரைட்டா? சரி மக்களே போதும், ஆச்சு மணி. நீங்கள் வந்து இப்போ வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்டை போடுங்க. ஆறு மணி லைவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகேவா? பாய்.